இந்தியாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெண் மருத்துவர் கடந்த வாரம் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். பெண் மருத்துவர் படுகொலை எதிர்த்து போராட்டமும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய 31 வயது பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் கடந்த 9ஆம் திகதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பின்னர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அரை நிர்வாண கோலத்தில் உயிரிழந்த நிலையில் அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் சஞ்சய் ராய் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணையை துவங்கினர். எனினும் உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையை காவல்துறை 90% வரை முடித்துவிட்டது என்றும் சிபிஐ இந்த வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்று மம்தா பானர்ஜி வலியுறுத்தி இருக்கின்றார் என்கின்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. மேலும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த வழக்கின் குற்றவாளியை தூக்கிலிட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நவீன மருத்துவத்திற்கான டாக்டர்கள் நாடு தழுவிய மருத்துவ சேவைகளை வாபஸ் பெறுவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதன்படி ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6 மணி தொடங்கி ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலை 6 மணி வரை மருத்துவ சேவைகள் வாபஸ் பெறப்படும் என்று அறிவித்துள்ளனர். இதற்கான அறிவிப்பை இந்திய மருத்துவ கூட்டமைப்பு வெளியிட்டுள்ளது. இந்த 24 மணி நேரத்தில் வழக்கம்போல் நடைபெறும் வெளி நோயாளிகள் பிரிவு மற்றும் அறுவை சிகிச்சைகள் ஆகியன நடைபெறாது. எனினும் பிற அத்தியாவசிய சேவைகள் மேற்கொள்ளப்படும். மருத்துவர்களின் நியாயமான காரணங்களுக்கு நாட்டின் இரக்கம் எங்களுக்கு தேவை. மருத்துவர்கள் போராட்டத்திற்கு வங்காள திரையுலகம் மற்றும் தொலைக்காட்சி துறையைச் சேர்ந்தவர்கள் ஆதரவு தெரிவித்து அவர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் இந்தியா முழுவதுமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. உலக அளவில் பேசப்படுகின்ற ஒரு சம்பவமாக மாறியிருக்கின்றது. இவ்வாறு பணியாற்றி கொண்டிருந்த பெண் மருத்துவருக்கு நடந்த இந்த சம்பவம் என்பது சர்வசாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய ஒரு சம்பவம் இல்லை. அதனை தாண்டி இவ்வாறு பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய கடமை சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவ்வாறு பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ ரீதியில் செயற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் சாதாரண பெண்களுக்கு இந்தியாவில் பாதுகாப்பு நிலை என்பது எப்படி இருக்கும் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அது தவிர இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு வேலைக்கு செல்லும் போது பாதிக்கப்படுகின்றார்கள் என்கின்ற புள்ளி விவரங்களும் அண்மையில் வெளியாகியிருந்தது. அதன்படி இந்த சம்பவத்தை யாரும் கடந்து செல்வதற்கு தயாராகவில்லை. ஒட்டுமொத்தமாக அனைத்து துறையைச் சேர்ந்த பெண்களும் இதற்கு நீதி கேட்டு தற்பொழுது போராடி கொண்டிருக்கிறார்கள். உலக அளவிலும் அவருக்கான குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.